இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் tiffin sambar எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை நல்ல ஒரு சுட சுட சாஃப்டான இட்லியோடையோ முருகலான தோசை, அதே மாதிரி வடையோட ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஹோட்டலுக்கே போக மாட்டாங்க, திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி sambar செய்கிறதுக்கு பருப்பு வேக வச்சுக்கலாம். முதல்ல எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற நூறு எம்எல் டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இதுலேயே கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்க போகிறோம். அதாவது நூறு எம்எல் டம்ளர் எடுத்திங்கன்னா அதில் பாதி அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய போகிற சாம்பார்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு பாதி காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், நான் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கலந்துட்டு வேக வச்சுக்கோங்க. குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில மூணு விசில் விடுங்க. பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். இப்போ அடுத்ததாக இதுக்கு சாம்பாருக்கு ஒரு மேல் பொடி செய்ய போகிறோங்க. அதுக்காக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. டீஸ்பூன் வச்சுருந்தீங்க அப்படின்னா சின்னதாக அதில் நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பேனை சூடு பண்ணுறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கோங்க, பேனை சூடானோன்னு சேர்க்க வேண்டாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு ஒரு மிதமான தீயில நல்லா செவக்க வறுத்துக்க போகிறோம். இது பாதி வறுபட்டுட்டு இருக்கப்பே ஒரு நாலு வரமிளகா நல்லா வந்து வறுத்து விடுங்க. சீரகம் எக்காரணத்துலேயும் கருகிடக்கூடாது. எல்லாமே சேர்ந்து நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா இதை உடனே ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து sambar செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதை தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இப்போ இது பாதி பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்பே இதில் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்துக்க போகிறோம். வரமிளகாலேருந்து விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா முழுசாக சேர்த்துக்கோங்க, கிள்ளி போட வேண்டாம். இப்போ அதுவும் ஓரளவு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சாம்பார்னாலே சின்ன வெங்காயம் போடுறப்ப தான் நல்லாயிருக்கும். பத்து வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். முழுசாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கப்ப இதில் காய்கறிகள் போட்டு செய்ய போகிறோம். காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரட், ஒரே ஒரு முருங்கைக்காயை பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட கேரட் இல்லைன்னா பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, சிவப்பு பூசணிக்காய், அது கூட நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் ஓரளவு வதங்கிருச்சு, கேரட்டும் நல்லா நிறம் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு தக்காளி பழம் நல்லா பெருசாக இருந்துச்சுங்க, அதனால் ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்குறேன். சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு பழம் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற தக்காளி நல்லா குழைவாக வதங்கி இந்த அளவுக்கு வந்துடணுங்க. ரொம்ப கட்டி கட்டியாக கிடக்கக்கூடாது. இந்த சமயத்தில் இதில் sambar பொடி சேர்த்துக்க போகிறோம். வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது. ஏற்கனவே நம்ம சேனலில் sambar பொடி எப்படி செய்யணுங்கிறத போட்டிருக்கிறேன். ரெசிபி லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு sambar பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த sambar பொடியும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. தீயை கொஞ்சம் மிதமாகவே வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகிடும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் அறநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா நாலுலேருந்து நாலரை கப்பு தண்ணி ஊற்றினீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நான் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் நீங்கள் தாராளமாக அந்த sambar சாப்பிடலாம். இதுலேயே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாளிக்கிறப்பயே போட்டுக்கலாம், அது இன்னும் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கட்டுங்க. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம வறுத்த அந்த மேல் பொடிக்கான பொடியை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது அவ்வளவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இதுலேருந்து ஒரு கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். எப்போ சேர்க்கணுங்கிறத உங்களுக்கு பிறகு காட்டுறேன். இப்போ இது நல்லா கொதித்து இந்த காய்கறிகள் வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சுங்க பத்து நிமிஷமாக. இது கொதிச்சிட்டு இருக்கப்ப இங்கே பருப்பு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நல்லா மத்தோ இல்லை விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. முழு பருப்பாக தெரியக்கூடாது டிஃபன் சாம்பாரை பொறுத்த வரைக்கும். நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி இந்த டைம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. பட் நான் சொன்ன அளவு தண்ணி எல்லாத்துலேயுமே சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. பருப்பும் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இதுக்கு நம்ம புளி ஊற்ற போகிறது கிடையாது. புளி ஊற்றினோம் அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கு செய்கிற sambar மாதிரி ஆகிடும். இது கொதிச்சிட்டு இருக்கப்ப இது டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துருக்கிறேன். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க, கொஞ்சம் உப்பு குறவாக இருக்குது. அதனால் இன்னொரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். கடைசியாக இப்போ நம்ம இந்த மேல் பொடி சேர்க்க போகிறோம். மேல் பொடியை முன்னாடியே போட்டு கொதிக்க விடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டு கலந்துட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த sambar நல்ல மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொதிக்க விட்டுட்டீங்கன்னா சில டைம் கசப்பு தட்டிடும், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு கொதி நல்லா வந்துருச்சுங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை சேர்த்து கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுவுமே இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், பட் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட sambar ரெடி ஆயிடுச்சு. sambar கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, சூடாக இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். இதுவே நீங்கள் ஆறிடுச்சுன்னா லைட்டாக கெட்டிப்படும். சப்போஸ் ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க.
நல்லா ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சாம்பாரை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.